وبركاته. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: ولولا دفع الله الناس بعضهم ببعض لفسدت الأرض ولكن الله ذو فضل على العالمين. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: إن الله يؤيد هذا الدين بالرجل الفاجر، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, உலகம் தோன்றிய காலத்திலிருந்து படைத்த ரப்புல் ஆலமீனுடைய நியதி என்னவென்றால், அல்லாஹ் தனக்கென ஒரு பாலிசி வைத்திருப்பானா இல்லையா? அந்த நியதி என்னவென்று சொன்னால், எப்பொழுதெல்லாம் அநீதம் தலை தூக்குமோ, எப்பொழுதெல்லாம் அநியாயங்களும் அக்கிரமங்களும் மனிதர்கள் மீது மிக அதிகமாக வேறொரு மனிதரால் செய்யப்படுமோ, அப்பொழுதெல்லாம் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா அந்த அநீதத்தை அழிப்பதற்கென சில ஆட்களை உருவாக்குவான், சில நபர்களை, சில கூட்டத்தை அல்லாஹ் உருவாக்குவான். இந்த சுபுகில சம்பவம் குறித்து சில வசனங்கள் ஓதப்பட்டது. ஒரு அழகான சம்பவம். மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துக்கு பின்பு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் நபியாக அனுப்பப்படுறதுக்கு முன்னால ஜாலூத் என்கிற ஒரு கொடுங்கோல் மன்னன், அமாலிகான்னு சொல்லுவாங்க. அந்த கூட்டத்திற்கு பேரே அமாலிகா அப்படின்னா கொடூரமான குணம் உள்ளவர்கள், வம்பர்கள். அவர்களில் ஒருவனாக இருந்த ஜாலூத்துங்கிற மன்னன் அநியாயங்களும் அட்டூழியங்களும் அக்கிரமங்களும் செய்து கொண்டிருந்தார். அந்த ஊர் மக்கள் எல்லாம் அவனை எதிர்க்க முடியாமல் அல்லாஹ்விடத்துல துவா செய்யறாங்க. இப்அஸ் லனா மலிக்கன் நுகாத்தில் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வே நீ எங்களுக்கு ஒரு அரசனை அனுப்பு, அவருடைய தலைமையில் நாங்கள் இவரிடத்துல போரிடணும், எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் போரிட சக்தி இல்லை என்று மனிதர்கள் அல்லாஹ்விடத்துல முறையிட்டார் மக்கள். இப்ப அல்லாஹு தஆலா தாலூத் என்கிற மன்னரை பாருங்க, ஜாலூத்துக்கும் தாலூத்துக்கும் ஒரு பாதா வித்தியாசம். அல்லாஹ் அதே பெயர் கொண்ட அதே மாதிரி அமைப்பில் ஒரு பெயர் கொண்ட ஒரு ஆளை அல்லாஹ் அனுப்பினான். நல்ல மனிதர், அவருடைய உடலில் அல்லாஹ் சக்தியையும் கொடுத்திருந்தான், அவருடைய இல்மிலேயும் அல்லாஹு தஆலா வளர்ச்சியை கொடுத்திருந்தார். வஸாதஹு பஸ்தத்தன் ஃபில் இல்மி வல் ஜிஸ்மி, இல்மிலும் உடல் சக்தியிலும் அல்லாஹ் அவருக்கு அதிகமாகவே கொடுத்திருந்தான். அவர் படை பட்டாளங்களை திரட்டி கொண்டு போனார். போகிற வழியில் அல்லாஹ் ஒரு டெஸ்ட் வைத்தான். அந்த டெஸ்டிலே பாஸ் ஆனவர்கள் 313 பேர் தான். பெருங்கொண்ட கூட்டமாக அவங்க கிளம்பி வந்தார். தாலூத்து என்கிற மன்னருடைய தலைமையில பெரிய எண்ணிக்கையில கூட்டம் புறப்பட்டு வந்துச்சு. அல்லாஹ்வுக்கு இந்த பெரிய கூட்டம் எல்லாம் தேவையில்லை அழிக்கிறதுக்கு.
அல்லாஹ்வுக்கு பெருங்கொண்ட கூட்டத்தை கொண்டுதான் அநீதத்தையும் அநியாயத்தையும் வம்பர்களையும் அழிக்கணுங்கிற அவசியம் இல்லை. நமக்கு தெரியும் இல்லையா, யானை படையை அல்லாஹ் எதை கொண்டு அழித்தான்? யானையை விட பெரிய ஒரு மிருகம் கிடையாது இல்லையா? அந்த யானை படையை கொண்டு அபாபில் வந்து இறங்கி நான் காபத்துல்லாகவே இருக்கிறேன் என்று அல்லாஹ் யாரை கொண்டு அழித்தான் நினைக்கிறீங்க? யாருன்னு கூட அதுக்கு சொல்ல முடியாது. எதை கொண்டு அழித்தான் தெரியுமா? ஒரு சின்னதொரு குருவி, அந்த குருவியினுடைய வாயில ஒரு கல், அந்த கல்லை கொண்டு அல்லாஹ் அழித்தான். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், அந்த சூறாவுடைய பொருளை நீங்க படிச்சு பாருங்க, அதுல வரும் என்ன அப்படின்னா, தர்மீஹிம் பி இஜாரத்தில் மின் சிஜ்ஜீல், சிஜ்ஜீல் என்கிற கல்லை அந்த பறவை, அபாபில் என்கிற பறவை அவர்கள் மீது போட்டது. என்னங்க கல்லை போட்டா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? வலியும் இருக்காது, வேதனையும் இருக்காது. எத்தனையோ தடவை நம்ம மேல கல் வந்து விழுது, பூச்சி வந்து அடிக்குது, நம்ம என்ன அப்படியே துவண்டு போய் உட்கார்ந்துடுறோம்? இல்ல. ஆனால் இது அனுப்புனது அல்லாஹ். சக்தியாளர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சக்தி உள்ளவன், வல்லவனுக்கு வல்லவன் அல்லாஹ். அவன் அனுப்பின கல்லு யானையின் மீது அமர்ந்திருக்கும் அந்த மனிதனின் மீது விழுந்து, தலையிலே உச்சந்தலையில் விழுந்து அவனை இரண்டாக பிளந்து யானையையும் இரண்டாக ஆக்கிவிட்டது. அது அல்லாஹுடைய ஏற்பாடு. அப்ப இதற்கு நான் சொல்றேன்னா, ஒரு அநீதம் தலை தூக்குற போது அல்லாஹு தாலா அதை அழிப்பதற்கென ஒரு ஏற்பாடு செஞ்சிருவான். அப்ப தாலூத்தினுடைய தலைமையில புறப்பட்டு வந்தாங்க. ஒரு நதியை கடந்து போகக்கூடிய சூழல் வந்துச்சு. இந்த நதியில் என்றும் யாரும் தண்ணீர் பருகக்கூடாது என்று அல்லாஹ் உத்தரவிட்டிருந்தான். ஆனாலும் பலர் பருகினார்கள். பருகாதவர்கள் 313 பேர் அவர்களோடு வந்தாங்க. ஜாலூத்தை எதிர்த்து நின்றாங்க. அந்த தாலூத்தினுடைய படையில தாவூத் அலைஹிஸ்ஸலாமும் இருந்தார். அவங்க அப்ப நபி ஆகல, ஆனா நல்ல ஒரு போர் வீரர், அம்பேறிய தெரிந்த ஒரு நபர், பெரிய உயரமான ஆளெல்லாம் இல்லை. தாவூத் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் சொன்னாங்க, நான் அவனோடு போரிடுகிறேன். உங்களுக்கு தெரியும், போர் நடக்கும் முன்பு தனி நபருடைய மல்யுத்தம் நடைபெறும். எங்க பெருங்கொண்ட போருக்கு முன்பு அதுக்கு பேர் முபாரசான்னு சொல்லுவாங்க. முபாரசான்னு சொன்னா அங்கிருந்து ஒருவர், இங்கிருந்து ஒருவர், ரெண்டு பேரும் போட்டி போட்டி யாரு ஜெயிக்கிறாங்களோ அதுவே ஒரு சின்ன ஒரு ரிகர்சல் மாதிரி ஒரு ஸ்டார்டிங். அதுலேயே கொஞ்சம் நமக்கு ஜெயிச்சிட்டோம், அல்ஹம்துலில்லாஹ் நம்ம படம் ஜெயிச்சிருங்கிற ஒரு நம்பிக்கை வர்றதுக்காக வேண்டி ஸ்டார்டிங்ல ஒரு சின்ன சின்ன மல்யுத்தம் நடைபெறும். அப்ப அந்த மாதிரி நடக்கும்போது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் வந்து அந்த ஜாலூத்தை எதிர்த்து போறேன். தாலூத்துங்கிற மன்னர் சொன்னாரு, அவனை எதிர்த்து நீங்கள் ஜெயித்தால் உங்களுக்கு இந்த ஆட்சியை தர்ற, என்னுடைய மகளை மனமுடிச்சு வைக்கிறேன்னு சொன்னார். அதே மாதிரி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் போனார். தாலூத் என்ன செஞ்சாருன்னா தன்னுடைய ஆயுதங்கள் எல்லாம் கொடுத்தார், இதை போட்டுட்டு போங்க போர்க்கவசங்கள். கொஞ்சம் தூரம் போனார், திரும்ப வந்து அதையெல்லாம் கழட்டி கொடுத்துட்டு நான் அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு அவனிடத்துல போரிடுகிறேன்னு சொன்னார்.
ஒண்ணும் இல்லை. இந்த கவட்டை மாதிரி ஒண்ணு இருக்கும்ல, நம்ம அந்த கல்லை வச்சு அடிப்போம் இல்லை எதையாவது, அந்த கவட்டை தான் வச்சிருந்தாரு. அதுல வந்து அவர் வரும்போதே அது எல்லாமே தப்சீர்ல வருது, குர்துபியில, அதே மாதிரி தப்சீருல் ஆலூசியில, பல தப்சீர்ல வருது. வரும்போதே சில கற்கள் சொன்னதாம், தாவூதே என்னை எடுத்துக்கொள்ளுங்கள், ஹூதுனி ஹூதுனி என்னை எடுத்துக்கொள்ளுங்கள், என்னை கொண்டு நீங்கள் அந்த ஜாலூத்தை அடியுங்கள் என்று சொல்லலாம். சொன்ன அந்த கற்களை எல்லாம் புறக்கி வச்சுக்கிட்டாங்க. அந்த கல்லை கொண்டு கவட்டையில வச்சு அவங்க ஒரு அடி அடிச்சாங்க, அப்படியே இறந்து போயிட்டாங்க. இந்த சம்பவத்தை அல்லாஹ் முடிக்கும் போது சொல்றா, வலவுலா தஃபுல்லாஹி இன்னாஸ பஅலஹும் பிபஅலின் லஃபஸதத்தில் அர்து. அல்லாஹ் மட்டும் சில பேரை கொண்டு சில பேரை அடக்கலைன்னு சொன்னான். அர்த்தம் என்ன? அல்லாஹ் மட்டும் சில பேரை கொண்டு சில பேருடைய கொட்டத்தை அடக்கவில்லை என்று சொன்னால் பூமி என்றோ பசாதாகிவிடும், ஒன்றும் இல்லாமல் போயிடும். என்றாலும் அல்லாஹு தஆலா உலகத்தார்கள் மீது மிகப்பெரிய கிருபை உள்ளவன் என்று அல்லாஹ் அந்த வசனத்தை முடிக்கிறான். இது பழங்கால சட்டம் இல்லையா? பழங்காலத்தில் அல்லாஹ் காட்டிய நியதி. இப்ப வரும் பலஸ்தீன் மக்களை ஒரு வருஷமாக இஸ்ரேல் என்ன பாடுபடும், மருத்துவமனைகள், மசாஜிதுகள், குழந்தைகள், பெண்கள் என்றும் கூட பாராமல் ஒரு கொடூரமான குணத்தோடு என்னமோ தாங்க தான் உலகத்தை ஆள வந்தவர்களை போலவும் எங்கள்கிட்ட தான் அணு ஆயுதங்கள் எல்லாம் இருக்குதுங்கிற ஒரு இருமாப்புல, ஒரு பெருமையில, அகந்தையில, அகம்பாவத்துல நடந்து கொண்டார்கள். இந்த யூதர்களுக்கு இது இன்று நேற்று பழக்கம் இல்லை. எப்ப அவங்க வந்து இஸ்ராயல் சந்ததியாக உருவானாங்களோ அன்னையில் இருந்து அவங்களுடைய மிக கொடூரமான குணம் என்னவென்றால் நபிமார்களை கொல்லுவது, உடன்படிக்கைகளுக்கு மாறு செய்வது, இதை வந்து செஞ்சுட்டு சம்பட்டம் அடிப்பாங்க. ஒரு குற்றத்தை செஞ்சுட்டோம்னு சொல்லி ஒரு குறுகுறுப்புக்குள்ள உள்ளாக மாட்டாங்க. சர்வ சாதாரணமாக ஜிம்மால கூட சொல்றேன், காலையில 10, 30, 100 நபிமார்களை கொலை செஞ்சிருவாங்க. சாயந்தரம் வந்து சந்தையில உட்கார்ந்து வியாபாரம் செய்வாங்க. சென்னைக்கு கூட சந்தைன்னு நினைக்கிறேன். சந்தையில உட்கார்ந்து என்ன செய்வாங்க? வெங்காயத்தையும் காய்கறிகளையும் வித்துக்கிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் கூட ஒரு குறுகுறுப்பு இல்லாம நபிமார்களை கொண்டு இருக்கோமே, அல்லாஹுடைய தூதர்களை கொலை செஞ்சோமேங்கிற எந்த நெருடலும் இல்லாம இவ்வளவு ஒரு உள்ளம் மரத்து போன ஒரு மிகப்பெரிய கொடூரமான ஆட்கள் அவர்கள் அப்படியே அந்த சந்ததியாக வந்து இன்னைக்கு இஸ்ரேலாக இருந்திருக்கிறார். இஸ்ரேலுங்கிற நாடு 1948க்கு பிறகு உருவான நாடு. அவங்களுக்கு இடம் கொடுத்தவங்க பலஸ்தீன் மக்கள். அவங்களை அங்க தங்குறதுக்கு ஏற்பாடு செஞ்சாங்க பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள். சரி, உள்ள வந்தாங்க, தங்கினாங்க. ஒரு கொஞ்சம் 1948 பிறகு தங்களை வந்து தனி நாடுன்னு அறிவிச்சு இஸ்ரேலு பலஸ்தீன் ஆயிடுச்சு. அதோட போயிருக்கணும்ல. அவங்க தங்களுடைய அந்த அணு ஆயுதங்களை கொண்டு ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாலே 1967லேயோ 64லேயோ அணு ஆயுதங்கள் தயார் பண்ணி அதை செயல்படுத்துறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை தென்னாப்பிரிக்காவில் செஞ்சு எல்லாம் அதை நீங்க வந்து யூடியூப்ல பாத்தீங்கன்னா, கூகுள்ல பாத்தீங்கன்னா வந்துடும். இவ்வளவு செஞ்சு பலஸ்தீன் மக்களை நோவினைப்படுத்திட்டு இருந்தாங்க. குறிப்பாக ஒரு வருஷத்துக்கு முன்னால போன ஆகஸ்டிலிருந்து ஒரு 200 பேரை ஹமாஸ் என்கிற அமைப்பினர்கள் பிடிச்சு வச்சுக்கிட்டாங்கிற அந்த ஒரு காரணத்தை வச்சுட்டு மிகப்பெரிய அநியாயங்களையும் அட்டூழியம் செஞ்சாங்க. இதுக்கு முன்னால் பலஸ்தீனுக்கு முன்னால லெபனானு, லெபனானுக்கு முன்னால சிரியா, சிரியாவோட சேர்த்து வேற சில நாடுகள் எல்லாத்துலையும் அங்கே யமன் எல்லாத்துலையும் கை வச்சு தங்களுடைய அந்த அநியாயங்களை அப்படியே பரப்பிட்டு போனாங்க. இப்ப அல்லாஹு தஆலா அவருடைய கொட்டத்தை அடக்கிறதுக்கு ஈரானுக்கு அல்லாஹ் சக்தியை கொடுத்திருக்கான். ஈரான் வந்து கொள்கை அடிப்படையில் இஸ்லாத்திற்கு மாற்றமான கொள்கை இருந்தாலும் ஈமான் அவங்கள்ட்ட இருக்கு. நீங்க ஹஜ்ஜில உம்ராவில் பார்த்திருப்பீங்க, ஈரான் மக்கள் வந்து ரொம்ப ஒரு துடிதுடிப்போடு உம்ரா செஞ்சுருப்பாங்க. அவங்களுடைய அந்த ஈமான்ல கொஞ்சம் தரத்தன்மை இருக்குது. ஆனாலும் சில கொள்கைகள் நம்மை விட்டு அவங்க வேறுபட்டு இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் நீதியின் பக்கம் நிற்குதல் என்கிற அடிப்படையில் பார்த்தால் ஈரான் மக்கள் அவர்களை இப்பொழுது அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் லேசா இத்தனைக்கு அவர் சொல்றாரு, நாங்க வந்து எல்லா ஆயுதத்தையும் பயன்படுத்தல, கொஞ்சம் தான் காட்டியிருக்கிறோம் அப்படின்னு. அப்ப என்ன தெரியுது அப்படின்னா, ஒண்ணு வல்லவனுக்கு வல்லவனை அல்லாஹ் வையகத்தில் உண்டாக்குவார், வஃபௌக குல்லி இல்மின் அலீம். இன்னொன்று, பூமியில் எப்பெல்லாம் அநியாயங்கள், குறிப்பாக குழந்தைகள் மீது பெண்கள் மீது அநீதங்கள் தலை தூக்குமோ அப்பொழுதெல்லாம் அவர்களை அழிப்பதற்கு அல்லாஹ் ஒரு கூட்டத்தை உண்டாக்குவார். இன்னைக்கு இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்ரேலின் மீது அல்லாஹ் ஈரானை உண்டாக்கி இருப்பதை போல. இது நமக்கு தரக்கூடிய செய்தி என்னவென்றால், நாம் நம்மால் யாருக்கும் அநீதம் நடந்துவிடக்கூடாது. அநீதம் நடந்துவிட்டால் அதற்கான பகரத்தை அல்லாஹ் துனியாவிலே நமக்கு காட்டிடுவான். அப்போ அல்லாஹுவை பயந்து வாழணும், அநியாயங்கள் அற்றோடிலிருந்து விலகி வாழணும் என்பதுதான் இந்த ஆயத்து சொல்லக்கூடிய செய்தி. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா நம்மை சாலிஹீன்களாக, நல்லோர்களாக, பிறருக்கு எவ்வகையிலும் தீங்கிழைக்காத நபர்களாக வாழ தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.